I've come so far away from home. There's no way I'm turning back now. My destination is unknown, so I'll keep pushing, never slow down. A big blue sky, a pocket of dreams, a head full of hopes, possibilities. I'm taking a chance to reach for the stars, for the stars. If I
Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங்க்கு மேலே எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஈவினிங் ஷாப்பிங் போக வேண்டியது இருந்துச்சு, ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக. ஸோ அதுக்கு ஈவினிங் போகிறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து முளைக்கட்டின பச்சைப்பயிறு கொண்டக்கடலை ரெண்டுமே நான் மார்னிங் சாப்பிட்றதுக்காக வச்சுருப்பேன். ஒரு 2-3 நாளாகவே என்னால் அதை சாப்பிட முடியலை. ஸோ அது ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு என்னாச்சு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதிகமாக முளைக்கட்டிருச்சு. இதை வந்து இனிமேல் நம்ம பச்சையாக சாப்பிட்டா கஷ்டமாக இருக்கும், சாப்பிட அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அதை தூர போடவும் மனசு வரல. ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரியே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன். இதை வந்து நீங்கள் முளைக்கட்டின பச்சை பயிரும் கொண்டக்கடலையும் எப்போவுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போனா கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆயிரும். அது கூட பச்சை மிளகா, கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் அதோடய ஃப்ளேவர். ஏன்னா அந்த கொத்தமல்லியும் பெருஞ்சீரகமும் ரெண்டும் சேரும்போது அதோடய ஃப்ளேவர் உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் எதுவுமே ஆட் பண்ணலை. குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் எதுவுமே ஆட் பண்ணல. வெறுமனே கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், வத்தல் தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ கட்லெட் ஷேப்புக்கு பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து அந்த ஷேப் சரியாக வரலை அப்படின்னால நல்லா உருண்டையாக உருட்டி போட்டுட்டேன். ஷேப் நல்லா வந்துருந்துச்சு உருட்டி போடும்போது. ஸோ அப்படி தான் எல்லாத்தையுமே ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ உருண்டையும் உடையாமல் வருது பாருங்கள். இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு, முட்டை எதுவுமே நான் ஆட் பண்ணலை. வெறும் கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ உருண்டையும் உடையாமையே நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா புதினா சட்னி, தக்காளி சட்னி எதுனாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை சாதத்துக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஏதாவது கிரேவி மாதிரி பண்ணி இதை அதுக்குள்ளே போட்டு சாதத்துக்கு இல்லைன்னா சப்பாத்திக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இது கூட ஒரு டீ மட்டும் இருந்தால் போதும், நல்லா ஃபுல்ஃபில் ஆயிரும் வயிறு. நைட்டு டின்னருக்கு கூட நம்ம ஹெவியாக எதுவும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் எல்வினுக்கு கீபோர்ட் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் அவன் போயிருந்தான். ஸோ அவங்களும் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவனை கூப்பிட போயிட்டாங்க. 7 o'clock அந்த டைம் தான் அவனுக்கு கீபோர்ட் கிளாஸ் முடியும். வீக்லி 2 டேஸ் நடக்கும், ஃப்ரைடே சாட்டர்டே. ஸோ இந்த மந்த்லேருந்து தான் அவன் வந்து கீபோர்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கான். ஸோ அப்படியே நானும் கிளம்பிட்டேன். இந்த மாதிரி நம்ம எங்கேயாவது வெளியே சிம்பிளாக ரெடி ஆகும்போது தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம கண்ணில் படும். ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. ஒன் டைம் என்னோடய பர்த்டேக்கு வந்து அவங்க எடுத்து கொடுத்தது. மோஸ்ட்லி ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு அப்படின்னாலே நம்ம அடிக்கடி போடுவோம். பட் நான் அப்படின்னா ரொம்ப பிடிச்சதுன்னா அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா யூஸ் பண்ணால் நம்ம அதை துவைக்க வேண்டியது வரும். துவைக்கும் போது கலர் ஃபேட் ஆகும். ஸோ பழசானது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சது மெமரிஸாக உள்ள ட்ரெஸ் எல்லாம் நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் புதுசாகவே இருக்கணும்னு அப்படியே பத்திரமா வச்சு எப்போவாது தோணும் போது எடுத்து போடுவேன். ஸோ அப்படி தான் இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடும்போதும் நம்ம அந்த ட்ரெஸ் எடுத்தப்போ உள்ள மெமரிஸ்லாம் அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி தான் எடுத்து போட்டுட்டு அன்னைக்கு கடைக்கு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கடையில் எல்வினுக்கு தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவனுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட் தான். அதுவும் பட்டு சாரிக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்பவே ஈகராக பார்த்துட்டு இருந்தேன் எப்பண்டா போய் எடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வாட்டி நான் வந்து லைட் கலராக தான் எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டேன். ஏன்னா மோஸ்ட்லி டார்க் கலர் இருக்கும், ரெட்டு க்ரீனு ஆரஞ்சு எல்லோ அப்படின்ட்டு. ஸோ இந்த வாட்டி பேஸ்டல் கலர் அந்த மாதிரி கலரில் தான் எடுக்கணும். ஸோ எது இருக்கோ அதை வந்து நமக்கு செட் ஆகுதோ அதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே போய் நல்லா ஒரு கிளான்ஸ் விட்டுட்டு இருந்தேன், என்னென்ன ரேட்டில் இருக்குது, எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்படி தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த சாரீ பார்த்திங்கன்னா கலர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும். ஒரு 2-3 ஷேடு அடிச்சிருச்சு அதில். ஸோ ரேட்டும் பார்த்திங்கன்னா ஓரளவு ரீசனபிள் ரேட்டாகவே இருந்துச்சு. எல்லா சாரீஸுமே எல்லா ரேட்லேயுமே வச்சுருந்தாங்க. ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப அதிகமாகவும் எல்லா ரேட்லேயுமே வச்சுருந்தாங்க. எப்போவுமே நமக்கு பார்க்கும்போது அடுத்தவங்க ஒருத்தவங்க சாரீ எடுத்திருப்பாங்க, ரேட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அது பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் இது சாரீ பார்த்துட்டு இருந்தேன். அது யாரோ எடுத்திருப்பாங்க போல். ஸோ கலரும் டார்க் கலராக இருந்தோடனே எனக்கு வந்து கண்ணில் அப்படியே பளிச்சுன்னு இருந்துச்சா. ஸோ அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நினச்சேன், டார்க் கலர்னாலே நம்ம வந்து அதை தான் எடுப்போம். ஸோ அதை எடுக்கக்கூடாது, டார்க் கலருக்கே போகக்கூடாது அப்படின்ட்டு அவங்ககிட்டே ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எனக்கு லைட் கலராகவே போடுங்க, டார்க் கலர் போடாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா டார்க் கலர் போடும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை தான் எடுக்கணும்னு தோணும். ஸோ அப்படி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் லைட் கலராகவே பார்த்துட்ருந்தேன். ஸோ அவங்களும் எல்லாமே லைட் கலராகவே தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு ரிச் லுக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கெட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ லைட் கலரே தான் அவங்கள ஒரு 2-3 சாரீ அந்த பார்டரு அப்புறம் அந்த டிசைன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி உள்ள கலர் தான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ இதுவுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி கலர் நல்லா லைட் க்ரீன் மாதிரி இருந்துச்சு. சாஃப்ட் சில்க் சாரீ இது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பார்டர் வந்து டார்க் க்ரீன், முந்தானியும் டார்க் க்ரீன் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்புறம் வச்சு பார்த்துட்டு இருந்தேன், எது வச்சு பார்த்தா நமக்கு சூட் ஆகுது அப்படின்ட்டு. இது வந்து வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பட் நேரில் வந்து நம்ம எடுக்கும்போது நல்லாவே இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தேன். ஏன்னா அங்கே வந்து இந்த நிறைய லைட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு நமக்கு கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் வெளியே வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு நல்ல கலர் தெரிஞ்சுது. அப்புறம் இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா 20,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வச்சுருந்தாங்க.
அப்புறம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த saree. இந்த கலரில் வந்து என்கிட்ட கிடையாது. ஸோ இதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து 12,000 அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அப்படி தான் எடுத்துகிட்டு அங்கேயே நம்ம பில் பே பண்ணி அந்த குஞ்சாம் போட கொடுப்பாங்கல்ல, ஸோ அதுதான் கொடுத்துட்டு அப்படியே அந்த டைம் கொஞ்சம் இருந்துச்சா, ஸோ அப்படியே நானும் எல்வினும் விளாண்டுட்டு இருந்தோம். அவன் அந்த பொம்மை பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ அவன் கூட நின்று அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அவன் கூட இது பார்த்துட்டு இருந்தேன். இந்த பொம்மைக்கு போட்டிருந்த சாரியுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்ல கலர், இது சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே எனக்கு saree அப்படின்னாலே அம்மா வீட்டுக்கு போகும்போது, ஊருக்கு போகும்போது தான் அங்கே தான் பட்டு saree எப்போவுமே எடுப்பேன். இந்த கடையில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன் பட்டு சாரீங்கிறது. மோஸ்ட்லி எனக்கு எது ட்ரெஸ் எல்லாமே அம்மா வீட்டுக்கு போகும்போது அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவேன், எதுவும் ஃபங்க்ஷன்னாலும் எதுனாலும். ஸோ இந்த வாட்டி இங்கே தான் எடுத்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அப்படியே கொஞ்சம் போடுற வரைக்கும் நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். எப்படியோ ஒருபடியாக saree select பண்ணியாச்சு. 3 பேருக்குமே சேம் கலரில் அமைஞ்சிருந்தது, அதுதான் ஸ்பெஷல். ஸோ அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.